நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன முன்னேற்றங்களை தரப்போகின்றன, எந்தெந்த விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது நவ கிரகங்கள் ஒரு ஒரு ராசியில் அமர்ந்திருப்பாங்க. அந்த ராசியின் அமைப்பு அவர்கள் அமர்ந்த செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம வந்து கோச்சார ரீதியான பலன்கள் தெளிவாக எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காலபுருஷன் ராசியான மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் அக்டோபர் மாதம் துவக்கத்தில் செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், சூரிய பகவான் கன்னி ராசியிலும், புதன் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பார். துவக்கத்தில் வந்து புதன் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து துலாம் ராசியில் அமர்ந்திருப்பார். குரு பகவான் வந்து வக்ர நிலையில் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி மதியத்துக்கு மேலே குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷபத்திலேயே வக்ர நிலையில் அமர்ந்திருப்பார். அதே போல் சனி பகவானும் கும்ப ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பார். கேது பகவான் கன்னி ராசியிலும், ராகு பகவான் மீன ராசியிலும் அமர்ந்திருப்பார்கள். ஸோ இப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், கோச்சார ரீதியான பலன்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வ பக்தியும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவர் மீதும் உண்மையான அன்பும் அதிகமான பாசமும் உடைய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களாம் நம்மளை ரொம்ப நம்புகிறாங்க, அவங்களுக்காக நம்ம எதனால் விட்டு கொடுத்து செஞ்சிடலாம், இப்போ என்ன நம்ம குடும்பத்தால செய்கிறோம் அப்படின்னு நினைக்க நினச்சி தன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான சந்தோஷங்களையும் பெற்றிருப்பீங்க, அதிகமான கஷ்டத்தையும் பெற்ற நபர்களை கடகராசிக்காரங்க எடுத்துக்கலாம். நான் உண்மையிலேயே என் குடும்பத்தை ரொம்ப நம்பினேன், என்னுடைய நண்பனை நம்பினேன், ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்கன்னா நீங்கள் அதை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அந்தளவுக்கு உங்கள்கிட்ட உண்மையான அன்பை நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட காட்டுவீங்க. ஆனால் உங்கள்கிட்ட உண்மையான அன்பு காட்டினவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரல விட்டு என்ற அளவுக்கு தான் நபர்களாக இருப்பாங்க. காட்டாமல் இருக்க மாட்டாங்க. உண்மையான அன்பை காட்டாமல் எல்லாருமே இருந்துட மாட்டாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா என்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உதவி செஞ்சவங்களோ அல்லது அதிகமான அன்பு காட்டின நபர்களோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அப்போ இங்கே ரிசல்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்புக்கு நிகர் யாராலையும் கொடுக்க முடியாது. அதான் உண்மையான ரிசல்ட். அப்படிப்பட்ட ஒரு உண்மையான அன்பு கொண்ட நமது கடகராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து வக்கர நிலையில் அமர்ந்து செயல்பட போகிறார் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மேலே. ஸோ அப்போ குரு வக்கர பயிற்சி வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் கீழே ஏற்கனவே போட்டிருக்கோம், பதிவுகள் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்காத நமது கடகராசி அன்பர்கள் உறுதியாக குரு வக்கர பயிற்சி வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு குரு வக்கர பயிற்சி மூலமாக என்னென்ன மாற்றங்கள் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு அரசாங்க பணியில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கி கூடிய கூடிய வாய்ப்பாக இருக்கும். அரசாங்க பணியில் வேலை பார்த்துக்கிட்டு இந்த வேலையில் ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கேன், ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கேன், அதை எப்படி சமாளிக்க அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதை தூக்கி போட்டுடலாம். உங்களுக்கான ஒரு மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ண போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்துக்கிருக்காங்களோ அவங்க திரும்பியும் ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நின்று முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய முயற்சியில் நல்ல வெற்றி உண்டு. உங்களுடைய பேச்சாற்றல் மதிக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்குன்னு ஒரு மதிப்பும் மரியாதையும் உறுதியாக உங்களுக்கு ஏற்பட போகின்றன. அதே போல் கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் பேச்சாளர்களாக இருக்காங்களோ, மேடை பேச்சாளர்களாக செயல்படுகிறார்களோ, அல்லது கவிதை எழுத்தாளர் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் அப்படியே சொல்கிறதெல்லாம் கவிதையாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குன்னு வருத்தப்படுறீங்கன்னா அந்த வருத்தம் நீங்க போகிறது. உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள், கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஐயா கல்யாணம் முடிச்சு மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் எப்படா கிடைக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நமது கடகராசி என்பவர்களுக்கு சொல்வது என்னென்னா, குழந்தை பாக்கியம் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்கர நிலையில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் பர்ஃபெக்டாக எழுதி வச்சுக்கலாம், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு.
அதுக்கான மருத்துவத்தை நீங்கள் நாடி கரெக்டான ஒரு மருத்துவத்தை எடுத்து நீங்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகின்றன. ஒரு குழந்தை பிறந்துருச்சு, இன்னொரு குழந்தைக்காண்டி காத்திருக்கிறோம், ரெண்டாவது குழந்தை கிடைக்கிறதுக்கு இப்பயா கிடச்சிருமா அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கும் உறுதியாக குழந்தை பாக்கியம், இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்க போகின்றன. அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கிற நமது கடகராசி என்பவர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பலசர கடை வச்சுருக்கவங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கடை வைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கடை வச்சுருக்கவங்க கொஞ்சம் தொழிலை விருத்தி எடுத்து கொஞ்சம் அதிகமாக தொழிலை விரிவுபடுத்தி அதன் மூலமாக லாபத்தை சந்திப்பதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நீங்கள் போய் நின்று தலையிட்டு உங்களுக்கு அந்த பிரச்சனையை உருவாக்கியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளில் போய்க்கிருக்கோம், வண்டியில் போய்க்கிருக்கோம் அப்படின்னா கார்காரனை முறைச்சிட்டு போவோம். இதில் இன்னொருத்தன் பிரச்சனை போய் தலையிட்டால் நம்மளே போய் மாட்டிக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சிம்பா சிம்பாலிக்காக சொல்கிறேன், அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துடும். ஸோ அதனால் மற்றவங்க பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நெருங்கிய உறவினர்கள் தான் உங்களை ரொம்ப லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ கவனமாக இருங்க. எப்போ உங்களுடைய பணி நிமித்தமான செயல்பாடை தவிர்த்து மற்ற விஷயங்களை தலையிடுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கும் ஆஞ்சநேய வழிபாடை பின்பற்றுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை, மிக மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலைகளை ஆஞ்சநேய பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுப்பார் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது வந்து உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். உங்களுடைய ராசி ரீதியாக உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. ஸோ இந்த பொது பலமா பொது பலனானது குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கோம். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, ஐயா நீங்கள் அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க சார், நீங்கள் பயங்கரமாக முன்னேற்றம் வரும்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் பெரிய சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு நிறைய நேயர்கள் நமக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. தப்பு இல்லைங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இது வந்து பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு தற்போது நடக்கும் தசாபுத்தி என்ன, நீங்கள் பிறக்கும்பொழுது உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய நட்சத்திர ரீதியாக என்ன தசாபுத்தியில் எந்த செயல்பாடுகளில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ உங்களுடைய லக்ன ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள் என்ன மாதிரி நடந்திருக்கும், அதே போல் எதிர்காலங்கள் என்ன மாதிரி நடக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டு கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மிக தெல்ல தெளிவாக உங்களுடைய ஜாதக ரீதியான முழு பலன்கள் தெரிவிக்க நான் காத்திருக்கிறேன். அதே போல் ஜாதகமே இல்லை, எங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியாதா, வாழ்க்கையில் நாங்கள் போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுக்கிருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் இருந்தால் போதும். மேபி அதுவுமே தெரியலன்னா உங்களுக்கு கோச்சார ரீதியான பலன்களை வைத்தும் மற்றும் பிரசன ரீதியாக உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணக்கிட முடியும். நீங்களும் உறுதியாக தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பினீங்கன்னா மிக தெளிவாக உங்களுக்கு எதிர்கால பலன்களை கூற நான் காத்திருக்கிறேன். நேயர்களே, அதே போல் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறதோ, தங்களுடைய எதிர்காலத்தை, தங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களின் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக நம்மளை தொடர்பு கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த வகுப்பானது ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கப்படும். ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் என்ற கணக்கில் உங்களுக்கு கிளாஸ் சொல்லிக் கொடுக்கப்படும். எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் ஜாதகத்தை மிக தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். அதற்கான கால அளவு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குனா போதுங்க. இது பெண்களும் கற்றுக்கொள்கிறார்கள், ஆண்களும் கற்றுக்கொள்ளலாம். யார் விருப்பப்படுகிறார்களோ இளைஞர்கள்லேருந்து யாருனாலும் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு கற்றுத்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். கற்றுக்கொள்ள விருப்பப்பட்டவர்கள் உறுதியாக தொடர்பு கொள்ளுங்கள். கிளாஸ் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அந்த குழுவில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லப்படும். ஓகேவா? இதுவரை நம்மளுடைய ஜோதிட பலன்களையும் மற்றும் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மிக பொறுமையாக பார்த்து கொண்டதுக்கு உங்கள் அனைவருக்கும் எனது இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை நமது யூடியூப் சேனலுக்கு தருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.